வணக்கண்ணா. அந்த tata Ace பாருங்கண்ணா, 2010 ஸ்ரீரங்க நம்பருங்க, 3 ஓனருங்க. 4 டயர் 2 டயர் புதுசுங்க, 2 90 பைசா கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்னா. 2010னா 3 ஓனர்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்னா. சே சுத்தமாக இருக்கும், பாடி லைன் சுத்தமாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும்ண்ணா. 2010 3 ஓனர் வருஷம் இருக்கான்னா. பார்ட்டி 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்கினா முடிஞ்சால் 5 10 குறைச்சி பேசி எடுத்துறேன். வண்டி தரமாக இருக்கும்ண்ணா. தேவைப்பட்ட ஐடியா தான் கூப்பிடுங்கண்ணா. DD coach pipe. வணக்கண்ணா. அந்த tata Ace பாருங்கண்ணா, 2010 ஸ்ரீரங்க நம்பருங்க, 3 ஓனருங்க. 4 டயர் 2 டயர் புதுசுங்க, 2 90 பைசா கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்னா. 2010னா 3 ஓனர்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்னா. சே சுத்தமாக இருக்கும், பாடி லைன் சுத்தமாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும்ண்ணா. 2010 3 ஓனர் வருஷம் இருக்காண்ணா. பார்ட்டி 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்கினா முடிஞ்சால் 5 10 குறைச்சி பேசி எடுத்துறேன். வண்டி தரமாக இருக்கும்ண்ணா. தேவைப்பட்ட ஐடியா தான் கூப்பிடுங்கண்ணா. DD coach pipe.